ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பூவும் இட்லி மாவும் இருந்துச்சுனாலே ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கிறாங்க. நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த நெய் எல்லாமே நல்லா உருகி வரட்டுங்க. பாருங்கள், நெய் வந்து இப்போ நல்லா உருகிடுச்சு. உருகுனதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரியை சேர்த்துருக்குறேங்க. அது கூடவே பத்து போல் பாதாமாக கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த முந்திரியும் பாதாமையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டாலே போதும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுங்க. வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இதுவும் ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறாங்க. கால் கப் அளவுக்கு போல் தண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், இது கொதி வந்து நல்லா கரைஞ்சி வந்திருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது இந்த தேங்காய் பூவும் நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. இது கூடவே நம்ம நாட்டு சர்க்கரை கரைச்சி வச்சுருக்கோம்லங்க, அது சூடானதுக்கப்புறமா வடிகட்டிட்டு நம்ம இந்த தேங்காய் பூவோடு சேர்த்துக்கலாங்க. இப்போது சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த தண்ணி ஃபுல்லாக வத்துற அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்திருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் அதை நல்லா வேகட்டுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பூரணம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டையை நம்ம பிடிச்சி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இருக்கிற எல்லா பூரணத்தையும் நான் உருண்டை பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. இருக்கட்டும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துருக்காங்க. அது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கும் கம்மியாக பச்சை அரிசி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இடையில வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. இந்த மாதிரி இருந்துச்சுனாலே கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது ஒரு பணியார கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்குறேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருண்டைகளை ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமும் லோ ஃப்ளேமும் மாற்றி மாற்றி வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கமாக வெந்திருக்கு, மறுபக்கம் வேக வச்சுக்கலாங்க. இப்போ மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வெந்து ரெடியாக இருக்குங்க. இப்போ இது வந்து நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, tata, bye bye.